agananuru padal. பாலை பிரிவுத் துயரில் தலைவி திணை பாலை. துறை பிரிந்து போகாநின்ற தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர் எயினந்தை மகன் இளங்கீரனார். பாடப்பட்டவர் தலைமகன் நெஞ்சு. சிலை ஏறட்டக் கணை வீழ் வம்பலர் உயர் பதுக்கு இவர்ந்த ததர் கொடி அதிரல் நெடு நிலை நடுகல் நாட்பலி கூட்டும் சுரனிடை விளங்கிய மரன் ஓங்கு இயவின் வந்து வினை வலித்த நவ்வையின் என்றும் தெருமுரல் உள்ள மொடு வருந்தல் ஆனாது. நெகிழா மென்பிணி வீங்கிய கை சிறிது அவிழினும் உயவும் ஆய் மடத் தகுவி. சேண் உறை புலம்பின் நாள் முறை இழைத்து தின் சுவர் நோக்கி நினைந்து கண் பனி. நெகிழ் நூல் முத்தின் முகிழ் முலை தெறிப்ப மை அற விரிந்த படை அமை சேக்கே. மென் தூவி அணை சேர்பு அசை மையல் கொண்ட மதன் அழி இருக்கையள் பகுவாய் பல்லி படுதொறும் பரவி நல்ல கூறு என நடுங்கி புல்லன் மாலையொடு பொறும்கொல் தானே. தலைவன் போருக்காக பிரிந்து சென்றுள்ளான். தலைவியின் பிரிவுத்துயரத்தை தோழி இப்படிக் கூறுகிறாள். வில்லில் அம்புகளை ஏற்றி வேட்டையாடும் வேடுவர்கள் வாழும் வழியில் உயர்ந்த பாறைகளில் படர்ந்துள்ள கொடிகள் அசைகின்றன. நெடுங்காலமாக நடப்பட்ட நடுகல்லுக்கு நாட்பலி கொடுக்கும் இடத்தில் மரங்கள் உயர்ந்து நிற்கின்றன. இப்படிப்பட்ட கொடிய சுரத்து வழியில் நம் தலைவர் பொருள் தேட சென்றுள்ளார். அவர் சென்றதால் என் தோழி எப்போதும் கலக்கமான மனத்துடன் வருந்துகிறாள். அவளுடைய மென்மையான வளையல்கள் கழன்று விழுகின்றன. கைகள் மெலிந்து காணப்படுகின்றன. தூய்மையான அழகான அணிகலன்களை அணிந்திருந்தாலும் அவை இப்போது அவளுக்கு பாரமாக உள்ளன. தொலைவில் இருக்கும் தலைவனை நினைத்து ஒவ்வொரு நாளும் சுவரில் கோடுகள் கிழித்து நாட்களைக் கணக்கிடுகிறாள். சுவரை பார்த்தவாறே கண்ணீர் விடுகிறாள். அவளுடைய கண்ணீர் துளிகள் முத்தைப் போல் திரண்டு அரும்புகள் போன்ற அவளுடைய கொங்கைகளின் மீது விழுகின்றன. மை தீட்டிய மென்மையான இறகுகளால் ஆன படுக்கையில் சாய்ந்து களைப்பாறுகிறாள். பிரிவுத் துயரால் மயக்கம் கொண்டு சரியான நிலையில் இல்லாமல் இருக்கிறாள். சுவரில் பல்லி ஒலிக்கும் போதெல்லாம் நல்லது நடக்கும் என்று நம்பி நடுங்குகிறாள். இப்படி வெறுமையான மாலை வேளையில் தன்னந்தனியாகப் புலம்பிக் கொண்டிருப்பாள் என்று தோழி வருந்துகிறாள். சுருக்கமான விளக்கம். தலைவன் பிரிவால் வாடும் தலைவியின் மனநிலையை இந்த பாடல் சித்தரிக்கிறது. தலைவி தலைவனுக்காக ஏங்கித் தவிப்பதையும் அவளுடைய துயரத்தையும் தோழி எடுத்துரைக்கிறாள்.
சாரம். தலைவன் பிரிவால் வாடும் தலைவி தன் வருத்தத்தை மறக்க முடியாமல் பல வழிகளில் துன்பப்படுகிறாள். நடுகல்லை பார்த்து ஏங்குவதும், பல்லி சொல்லும் நிமித்தத்தை நம்பி நடுங்குவதும், மென்மையான அணையில் சாய்ந்து தூங்க முடியாமல் தவிப்பதுமாக தலைவனின் பிரிவை எண்ணி வருந்துகிறாள். அவள் பிரிவுத் துயரால் மெலிந்து காணப்படுகிறாள்.